நான் மாஹே வந்து 2 வருஷம் ஆக போகுது. இந்த 2 வருஷத்துல மாறாத ஒரு 2 விஷயம் இருக்கு. மொதல் விஷயம் வண்டி எடுத்துட்டு ஊர் சுத்துறது. ரெண்டாவது விஷயம் நாங்கள் ஊர் சுத்துறது இந்த டீயை குடிக்கிறது. ஸோ இன்னைக்கு மினி விளாக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதுரம் கூட்டி 4 ஸ்ட்ராங் சாயா. ஸோ வழக்கம் போல நம்ம ரொட்டீன் படியே டீ குடிக்க எங்கே வந்திருக்கோம்னா, பாரல்ல இருக்க ஸ்டார் பேக்கரிக்கு தான்.
ஆஹா, அத
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக காலேஜில் அசம்பிள் ஆகுறோமோ இல்லையோ, 5-6 மணிக்கு மேலே இந்த கடையில் அசம்பிள் ஆகிடுவோம்.
என்ன என்ன ஐட்டங்களோ.
ஆலு போண்டா, உள்ளி வடை, பழம்பூரி, சமோசா, அப்புறம் 4 சாயா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கையில் காசு இருக்கான்லாம் பார்க்க மாட்டோம். ஒரு கிளாஸ் டீ இருக்கா?
இது ஆக்ஷன் மேடம்.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவங்கள மாதிரி பழகுறவங்களோட நட்புக்கு அனுப்புங்க இந்த வீடியோவை.
நான் புரிஞ்சுக்கிட்டேன். முடியாது மேடம் அப்படின்னா பாத்தீங்களா, அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ இன்னைக்கு அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதி. மறக்காம சப்ஸ்கிரைப்
மாமே.